வணக்கம். Welcome to Centum Accounts and Commerce channel. 12ஆம் வகுப்பு மாணவர்கள் முழு ஆண்டு தேர்வில் எளிதாக தேர்ச்சி பெறவும் 90க்கு 90 முழு மதிப்பெண் பெறவும் நம்ம சேனலை எல்லா மாணவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சொல்லுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ், கணக்குகள் மற்றும் தியரி உங்களை உடனுக்குடனே வந்து சேரும். தொடர்ச்சியாக என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். தேர்வுக்கு உங்களை ஃபுல்லாக தயார் பண்ணுறதுக்கு முழு முயற்சி எடுக்கப்படும். சென்டம் மார்க், சென்டம் ரிசல்ட் எடுக்க வைப்பதே இந்த சேனலுடைய முதன்மையான நோக்கம். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பதுதான் எங்களுடைய குறிக்கோள். வணிகவியல், கணக்குப்பதிவியல் பாடத்தில் முழு மதிப்பெண் பெற எளிமையான முறையில் கற்பது, கற்றதை எவ்வாறு எழுதுவது மற்றும் கணக்குகளை எளிய முறையில் குழப்பமில்லாமல் போட கற்றுக் கொடுப்பது, இதுதான் இந்த சேனலுடைய முக்கியமான முதன்மையான நோக்கம் என்று சொல்லலாம். மாணவர்கள் எவ்வித தயக்கமும் இல்லாமல் தேர்வை எதிர்கொள்ளவும், தேர்வில் கேட்கப்படக்கூடிய வினாக்களை எளிய முறையில் எழுதுவதற்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். All the best students. இப்போ நம்ம பாடத்துக்குள்ளே போகலாமா? இப்போ நம்ம முதல்ல கணக்கு பதிவியல் பாடத்தில் என்ன தேர்வுக்கு தயார் பண்ணுவது அப்படிங்கிறத முதல்ல பார்க்க போகிறோம். மொத்தம் நமக்கு 10 அலகுகள் இருக்குது. அந்த 10 அலகுகளுமே மிக முக்கியமானது. அதை மாணவர்கள் நன்கு கற்க வேண்டும். ஒவ்வொரு அலகிலிருந்தும் ஒரு கேள்விகள் கண்டிப்பாக கேட்கப்படும். அதை மாணவர்கள் கற்று தேர்ந்து அதற்குரிய வினா விடைகளை தயார் செய்து கொள்ள வேண்டும். மொத்தம் நமக்கு தேர்வு 90 மதிப்பெண்கள் தான் தேர்வு. அந்த 90 மதிப்பெண்களை நாம் எளிமையாக 3 மணி நேரத்தில் பெற முடியும். அதற்கு மாணவர்கள் முதலில் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் இப்போது சொல்ல இருக்கேன். முதலாவதாக பாடப்புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு அலகுக்கு பின்னாலும் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாவிடைகளை மாணவர்கள் முழுவதுமாக முதலில் கற்க வேண்டும். மொத்தம் எத்தனை வினாவிடைகள் இருக்குது, அந்த வினாவிடைகளை நாம் மொத்தமாக எப்படி கற்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எல்லாரும் என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா, வினாவிடைகளை வினாக்கள் மற்றும் அதற்குரிய விடை. உதாரணமாக இப்போ முதல் பாடத்தில் முழுமை பெறாத பதிவேடுகளை பொதுவாக பராமரித்து வருவது சிறிய அளவிலான தனியாள் வணிகம் அப்படிங்கிறது. முழுமை பெறாத பதிவேடுகளை இப்படி தான் எழுதணும். ஆனா ஆவண்ணா ஈனா ஈயனான்னு எழுதி வச்சு படிக்கக்கூடாது. அது தேர்வு எழுதும்போது மட்டும்தான் இந்த விடை குறியீட்டுடன் எழுத வேண்டும். நிலை அறிக்கை ஒரு சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் அறிக்கை. தொடக்க நிலை அறிக்கை தொடக்க முதலை கண்டறிய பொறுப்புகளை காட்டிலும் மிகுதியாக உள்ள சொத்துக்கள் முதல் கீழ்கண்டவற்றில் செலுத்தக்குரிய மாற்றுச்சீட்டு விவரம் எந்த மொத்த கடன் கணக்கு, அதாவது அந்த ஆண்டில் ஏற்கப்பட்ட செலுத்தக்குரிய மாற்றுச்சீட்டு. கடன் விற்பனை தொகையை கண்டறிய மொத்த கடனாளிகள் கணக்கு. முழுமை பெறாத பதிவேடுகள் தொடர்பான கீழ்கண்ட எந்த வாக்கியம் சரியாத அல்ல. இது அனைத்து வகையான அமைப்புகளுக்கும் பொருந்தும்னு இருக்கு, அதுதான் சரியானது அல்ல. அதுக்கடுத்து உரிமையாளர் சொத்து 85,000. சொத்து தான் எப்பவுமே கூடுதலாக இருக்கும், பொறுப்பு குறைவாக இருக்கும். இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம். அதாவது சொத்து கொடுத்துருந்தாங்கன்னா கழிச்சு போடணும், பொறுப்பு முதல்ல கொடுத்துருந்தாங்கன்னா பொறுப்பையும் முதலையும் கூட்டி போடணும். இதான் விடை. இவ்வாறு தான் ஒரு மதிப்பெண் வினாக்களை நாம் கற்க வேண்டும். அதை உள்ள அந்த குறியீட்டுடன் நாம் கற்கக்கூடாது. அப்போ தொடக்க முதல் அந்த ஆண்டு எடுப்பு, அந்த ஆண்டு லாபம் மற்றும் அந்த ஆண்டு கொண்டு வந்த இறுதி முதல். இதை எப்படி போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடக்க முதலோட லாபத்தையும் கூடுதல் முதலையும் கூட்டிக்கோங்க. மொத்தம் 15,000. இதில் எடுப்பு 6,000 கழிச்சிட்டிங்க அப்படின்னா இது மிச்சம் 9,000. இந்த கணக்குகள், இது போன்ற கணக்குகள் எல்லாம் நான் இப்போது அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி எளிமையாக தேர்வில் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் எளிமையாக எழுதி அதை கூட்டி கழித்து போடுவது என்பதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் செய்து உங்களை தேர்வுக்குள் முழுவதுமாக தயார்படுத்த அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும். கடைசியாக இப்போ கடனாளிகள் கணக்கு கொடுக்கப்படுது அப்படின்னா அது தொடக்க இருப்பு. தொடக்க இருப்பு அப்படிங்கிறது பற்று பக்கம். அடுத்து ரெண்டு கொடுக்கப்பட்டிருக்க அந்த பெற்ற ரொக்கங்கிறது வரவு பக்கம், கடன் விற்பனைங்கிறது பற்று பக்கம். அப்போ இந்த தொடக்க இருப்பையும் கடன் விற்பனையும் நம்ம கூட்டணும். கூட்டினா 1,20,000, பெற்ற ரொக்கம் 1,00,000. இதை கழிச்சோம்னா நமக்கு வரக்கூடிய விடை 20,000. அப்போ இது போன்று ஒவ்வொரு பாடத்தையும் ஒரு 10 முதல் வினாக்கள் இருக்குது. மொத்தம் ஒரு 100 வினாக்களுக்குள்ளே இருக்கும். இந்த வினாக்கள் அனைத்தையும் நாம் முழுமையாக கற்றோம் என்றால் நமக்கு புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது புத்தகத்தின் பின்பகுதியில் உள்ள ஒரு மதிப்பெண் வினாக்கள் 17 வினாக்கள் கண்டிப்பாக கேட்கப்படும். உறுதியாக நான் 3 ஆண்டு வினாத்தாளில் அடிப்படையில் தான் சொல்கிறேன். அந்த அடிப்படையில் 17 வினாக்கள் கேட்கப்படும். மீதமுள்ள 3 மதிப்பெண்கள் உள்ளிருந்து பாட புத்தகத்துக்குள்ளிருந்து கேட்கப்படும். நாம் பாட புத்தகத்தை நன்கு கற்றிருந்தால் அதை எழுதுவது மிகவும் எளிதாக இருக்கும். சில சமயம் நாம் கற்றதையே கணக்கிலிருந்தோ இல்லை கருத்தியல் வினாவிலிருந்தோ, அதாவது தியரியிலிருந்தோ கேட்கப்படலாம். ஆகையால் மாணவர்கள் முழுமையாக கற்றால் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் தேர்வு எழுத முடியும். அதுபோல் புத்தகத்தில் முதல் பாடத்திலிருந்து இறுதி பாடத்தில் உள்ள வரை உங்களுக்கு தெரியுமா என்ற பகுதி ஒவ்வொரு பாடத்திலையும் இருக்கும். அதை மாணவர்கள் ஒரு வினா நோட்டை எடுத்துக்கொண்டு அதில் அந்த ஒவ்வொரு பாடத்துக்கு தலைப்பையும் எழுதி அந்த உங்களுக்கு தெரியுமாவை எழுதி வைத்துக்கொண்டு தேர்வுக்கு முன்னதாக அதை நாம் தினசரி கற்று வந்தோம் என்றால் அதிலிருந்து சில வினாக்கள் கேட்கப்படும். அவை கேட்கப்பட்டால் அது உடனடியாக அதற்கு பதில் எழுதுவதற்கு மிகவும் எளிதாக இருக்கும். ஆகையால் மாணவர்கள் ஒரு மதிப்பெண் வினா இவ்வாறு தயார் செய்ய வேண்டியது. அடுத்ததாக 2 மதிப்பெண் 10 கேள்விகள் கேட்கப்படும். அதில் முதல் 9 கேள்விகளுக்கு நாம் 6 வினாக்களுக்கு மட்டும்தான் பதிலளிக்க வேண்டும். 30வது வினா கண்டிப்பான வினா. அதில் கேட்கப்பட்டுள்ளதை நன்கு படித்து புரிந்து அதன் பின்னர் விடை எழுத வேண்டும். அதுக்கடுத்த போல் 3 மதிப்பெண், அதிலேயும் 10 வினாக்கள் கேட்கப்படும். 31 முதல் 40 வரை, அதில்
39வது வினா வரை உள்ள வினாக்களில் 6 வினாக்களுக்கு நாம் பதிலளிக்க வேண்டும். 40வது வினா கட்டாய வினா. அதை நன்கு படித்து என்ன கேட்கப்பட்டுள்ளதோ அதற்குரிய விடையை எழுத வேண்டும். அதற்கடுத்தாற்போல் 41 முதல் 47 வரை ஆ அல்லது ஆவண்ணா இந்த இரண்டில் ஒன்று எழுத வேண்டும். மொத்தம் 7 வினாக்கள், அனைத்து வினாக்களுக்கும் பதிலளிக்க வேண்டும். மொத்தம் 35 மதிப்பெண். அதில் 2 தியரி, குறைந்தது 2 கருத்தியல் வினாக்கள் கேட்கப்படும். ஆகையால் மாணவர்கள் 90க்கு 90 மதிப்பெண் எடுப்பது இந்த Centum in Accounts and Commerce சேனலுடைய நோக்கம் என்பதை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துகிறேன். மாணவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடியாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய எஃபர்ட் உங்களை உடனடியாக வந்து சேரும். நீங்கள் தேர்வில் வெற்றி பெறுவது உறுதி. Wish you all the best. Next வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.